മീമിലെ പൊരുളേ അഹ്മദ് നബിയേ, മാർഗദീപമേ പ്രകാശമേ.
தஆலா பரகாத்துஹு. ஒழுவின் பர்லுகள் நான்கு. ஒன்று, நெத்தி ரோமத்திலிருந்து கீழ் தாடை ரோமம் வரையும், ஒரு காது சோனத்திலிருந்து மறு காது சோனை வரையும் முகம் கழுவுவது. இரண்டு, இரு கைகளையும் முழங்கை உட்பட கழுவுவது. மூன்று, தலையில் ஒரு பகுதி மசஹ் செய்வது. நான்கு, இரு கால்களையும் கெண்டை கால் உட்பட கழுவுவது. ஒழுவின் சுன்னத்துகள் ஏழு. ஒன்று, இரண்டு கைகளையும் மணிக்கட்டு வரையும் கழுவுவது. இரண்டாவது, வாய் கொப்பளிப்பது. மூன்றாவது, நாசிற்கு நீர் செலுத்தி சுத்தம் செய்வது. நான்காவது, நெத்தி ரோமத்திலிருந்து கீழ் தாடை ரோமம் வரையும் ஒரு காது சோனத்திலிருந்து மறு காது சோனை வரையும் முகம் கழுவுவது. ஐந்து, இரு கைகளையும் முழங்கை உட்பட கழுவுவது. ஆறு, தலை முழுவதும் மசஹ் செய்வது. ஏழு, இரு கால்களையும் கெண்டை கால் உட்பட கழுவுவது. குளிப்பின் பர்லுகள் மூன்று. ஒன்று, வாய் கொப்பளிப்பது. இரண்டாவது, நாசிற்கு நீர் செலுத்துவது. மூன்று, உடல் முழுவதும் நினைய குளிப்பது. குளிப்பின் சுன்னத்துகள் ஏழு. ஒன்று, இரண்டு கைகளையும் மணிக்கட்டு வரையும் கழுவுவது. இரண்டாவது, மறைவிட்ட இடத்தை கழுவுவது. மூன்று, உடலில் பட்டுள்ள அசுத்தங்களை கழுவுவது. நான்கு, முழுமையாக ஒளு செய்வது. ஐந்து, தலையின் மீது வலது இடது தோள்களின் மீது மும்மூன்று தடவை தண்ணீர் ஊற்றுவது. மீது முண்ட உடலில் மீது தண்ணீர் ஊற்றுவது. இவ்வாறு முதல் இவ்வாறு உடல் முழுவதும் மூன்று முறை தண்ணீர் ஊற்றுவது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.